அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பி போர்டு மேலே ஒரு கேஸ் வந்திருக்குது. அந்த கேஸ் என்னென்னா, 2013க்கு அப்புறம் எந்த ஒரு டீச்சருமே அப்பாயின்ட் பண்ணப்படலை. ஆனால் வேகன்சி வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணது வந்து 2222 தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருக்காங்க. இப்போ அவங்க கொடுக்குற கணக்குப்படி பார்த்தோம்னா, ஒரு வருஷத்துக்கு வெறும் 30 பேர் தான் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்க மாதிரி ஒரு கணக்கு காமிக்கிறாங்க. அது எப்படி நியாயம்? அதனால் ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேஸ் அப்ளை பண்ணி கேட்டிருக்காரு, இது உண்மையிலே தமிழ்நாட்டில் எத்தனை வேகன்சி இருக்குன்னு. அது சென்னையில் மட்டும் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சென்னை முனிசிபாலிட்டி எல்லா இதுலேயும் சேர்த்து அவங்க சொல்லியிருக்கிறது 1000 வேகன்சி. ஃபஸ்ட்டு 630 ஒரு வேகன்சி, 130, அதுக்கடுத்து 120ங்கிற கணக்கில் கொடுத்து ஆல் டுகெதர் 1050 வேகன்சிக்கு மேலே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் இவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, ஹோல் தமிழ்நாட்டில் எத்தனை வேகன்சி இருக்க வேண்டியிருக்கும்? ஸோ அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் கேளுங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் எத்தனை வேகன்சி இருக்குதுங்கிறத விசாரித்து பாருங்கள். அதுக்கு அடுத்தால கேஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்களும் அதை சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீ எக்ஸாமாக இருக்கட்டும், ஸ்டே ஆர்டராக வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் வேஸ்ட்டு. ஆனால் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் அது ஈஸி தான். ஸோ அதனால் அப்படி கேட்டு பாருங்கள். அது மூலம் கேஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்களும் அதை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அப்டேட்டுகளை பெறுவதற்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை அடுத்த அப்டேட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராவுத்திரன். நன்றி.